அவங்க lottery நடத்துகிறாங்க, kanja விற்கிறாங்க, இது எல்லாமே போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்ணார். அதுதான் பண்ணியிருக்காரு. அது பண்ணதில் தான் இவருக்கு இவ்வளோ பிரச்சனையுமே. அதை இன்ஃபார்ம் பண்ணி அந்த மனுஷன் எல்லாத்தையும் அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் காப்பாற்றணும்னு தான் நினச்சானே தவிர யாருக்குமே எந்த கெடுதலுமே பண்ணதில்லை. ஏரியாவில் நீங்களே விசாரிச்சு பாரு.
kanja சொல்றீங்கல்ல, kanja அது ரொம்ப தலைவிரிச்சு ஆடுதுங்க.
சதீஷ்குமார்
சின்ன சின்ன பசங்க எல்லாமே விக்கிறானுங்க.
சின்ன சின்ன பசங்கள்லாம் விற்கிறாருங்க.
அந்த வீதிக்கு police கட்டாயம் police பாதுகாப்பு வேணும்.
ஆல்ரெடி வந்து police ஃபோர்ஸ் போட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனாலும் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது.
போலீஸ்காரங்களை போட்டுமே ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அவங்க மேல நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்க வந்து என் என்ன அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு அவங்க பார்த்து செய்யணும்.
என்னங்க சார்?
எங்களுக்கு வந்து சதீஷை வந்து அரெஸ்ட் பண்ணணும். பண்ணுனா நாங்க வாங்கிட்டு போவோம். அவங்க வந்து பேருக்காக வேற மூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறோங்கிறாங்க. அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். இது என்ன ஒரு சாதாரண ஒரு